என்ன மறுபடியும் ஃபோன் பண்ணுறான்? ஹலோ, என்ன எத்தனை தடவை தான் ஃபோன் பண்ணுவ?
ஹலோ.
ஒரே நாளில் இத்தனை தடவை பேசிகிட்டு இருக்கேன்.
அதுவா, உன்னை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு தான் பேரு. மனசே சரியில்லை, ஏன்டா வந்தோன்னு இருக்கு. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல. எப்போ உன்னை விட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்தாலுமே மனசு ஃபுல்லாக அங்கேயே தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு அதே யோசனையாகவே இருக்குது. உங்ககிட்ட பேசிட்டே இருக்கும் போல இருக்குது. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் என்னால் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணவே முடிய மாட்டேங்குது. நினப்பு பூரா அங்கேயே தான் இருக்குது உன்னை சுற்றியே.
அதுக்குன்னு எவ்வளோ நேரம் தான் ஃபோன் பேசுறது?
ஏன் பண்ணா என்ன? இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் எப்போ கால் பண்ணாலும் நீ உடனே அட்டன் பண்ணி என்கிட்ட பேசிட்டே தான் இருக்கணும்.
அப்படியா? என் மேலே அவ்வளோ பாசமா உனக்கு?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்கிட்ட பேசிட்டு இருந்தா தான் வேற எவர்கிட்டயும் பேசாமல் இருப்ப. அதான்.
ஐயோ, அவசரப்பட்டு கட் பண்ணிட்டோமோ? மறுபடியும் ஃபோன் பண்ணுறாளே. ஹலோ, ஆ அது நெட்வொர்க் ப்ராப்ளம், அதெல்லாம் கட் ஆயிடுச்சு.